எப்பா என்ன வெயில்டா, அடிக்கிற வெயிலுக்கு மஞ்சத்தனியா புதியா மனுஷருக்கு. இளநீ எவ்வளவு இருக்கு? 5 ரூபா தானே இருக்கு. அவன் என்ன விலையை சொல்லி பீதியை கிளப்ப போறான் தெரியலையே. அவன் என்ன விலை சொன்னா நமக்கு என்ன, நம்ம விலைக்கு அவனை கொண்டு வந்துருவான். தம்பி தம்பி,
எது? யாரியா தம்பி? பேரம் பேத்திக்கெல்லாம் பேர்காலம் நடந்துகிட்டு இருக்கு, என்னைய போய் தம்பி தொம்பின்னுகிட்டு எடுத்து சீவனா.
இரியா இரியா, சரளமா வந்துருச்சு, அதுக்கே அருவாளை தூக்குற? இளநீ விற்கிறவன் சூடா இருந்ததுன்னா வர்றவன் சூட்டை எப்படி சரி பண்ணிக்கி? வையா அருவாளை தம்பி சொல்லலாம் வையி. இளநீ என்ன விலை சொல்லு முதல்ல.
பச்சை இளநீ 10, செவ்வழனி 20.
அப்ப பச்சையில ஒரு இளநீ, சிகப்புல ஒரு இளநீ சாமியில் கொடு.
சாம்பிலா? யோ, இதை நான் அரிசி கடை நினைச்சியா?
ஆஹா, அரிசி கடைன்னு கரெக்டா சொல்றானே. அருவா வச்சிருக்கேன், காசு கொடுத்தே வாங்கிடுவான். இந்த மாதிரியா நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. இதுல ஒரு இளநீ அதுல ஒரு இளநீ வாங்கிக்கிறேன். 10 ரூபா இல்லையா 2 ரூபாயா போட்டுக்க, 20 ரூபா இல்லையா 3 ரூபாயா போட்டுக்க, 5 ரூபா கையில வாங்கிக்க.
மரியாதையா போயிரு.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? யார்கிட்ட பேசுறது தெரியுமா நீ? யார்கிட்ட பேசுறது தெரியுமாடா? 10 ஏக்கர் நிலத்துல 10 லட்சம் தண்ணியை உற்பத்தி பண்ணி நாடு பூரா சப்ளை பண்ண வேண்டாம் பேசிட்டு இருக்கா நீ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? கிணறு தண்ணி வேணாம்னு வெளியே இறச்சி விட்டு கிணறு தண்ணியா இளநீ தண்ணியா புள்ள பண்ணி குடும்பமே சேர்ந்து முங்கிலிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க பரம்பரை நாங்க. நானும் பாத்துக்கிட்டு இருக்க ஒரு ஜமீன்ற மரியாதை பேசிக்கிட்டு இருக்க. பிசினஸ்ல ஒரு மூ வேணா ராஸ்கல். பிச்சைக்காரன் வந்து பிச்சை கேட்டா கூட மோதிரத்தையும் வாட்சியும் கட்டு கொடுக்குற வள்ளல் பரம்பரை நாங்க. பெரிய அம்பானி தம்பி கரெக்டா பேசுறாரு. எத்தனை இளநி மாதிரி ஓடி போயிருந்தாளா ராஸ்கல். உன் கடை எவ்வளோடா? எத்தனை லட்சம் உன் கடை? உன் கடை எத்தனை லட்சம் சொல்றா?
அண்ணே, அண்ணே, ஜமீன்தாரா நீங்க?
இப்ப வாங்கிட்டு அத்தனை லட்சத்தையும்.
நான் தெரியாம பேச்சு விட்டேன் சாமி.
இந்தாங்க, காசு கூட கொடுக்க வேணாம், எத்தனை இளநீ வேணாலும் குடிச்சிட்டு போங்க.
அப்படி ஆள் பார்த்து வியாபாரம் பண்ண பழகு. இப்ப தெரியுதா நான் யாருன்னு? கிறுக்கு பழ சிட்டா பேசுறாரா சிட்டா. என்ன ஜம்மீன் நம்பிட்டான்? அப்படியா இருக்கு நம்ம மூஞ்சி.
அண்ணே, உங்ககிட்டயே சரக்கு எடுக்கிறேனே, கொஞ்சம் அட்ரஸ் கொடுங்கண்ணே.
அப்படி கேளு. ஐயோ அட்ரஸ் கேக்குறானே. இப்படி எழுதிக்க. தென்னந்தோப்பு, வத்தலக்குண்டு, வாடிப்பட்டி ரோடு, வாணியம்பாடி தெருவு, சென்னை 13, சேலம் 21.
அட்ரஸ கேட்டா 7-8 டிஸ்ட்ரிக்ட் பேர சொல்றானே.
ஏ மாமா அங்கதான் இருக்காரு.
எங்க பாருல,
வியாபாரத்துக்கு போகலையா?
இன்னைக்கு சனிக்கிழமை வியாபாரத்துக்கு போல.
நேத்துக்கும் போகல, வாரத்துக்கு 2 சனியா வருது.
இல்ல மண்டே கீராம போறியா? ஏன் தம்பிகளா, உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? இந்த கிறுக்கு பயலோட சுத்திட்டு அலையறீங்க.
மாமா டாடா பிர்லாவோட தான் சேருவார்ல.
சொல்லிட்டு வாரங்கறல்ல.
அத்தை.
அப்பா முருகா, பக்கத்து ஊர்ல தெரிஞ்சவங்க கல்யாணம் போயிட்டு வரேன். சமைச்சு வச்சிருக்கேன், அவ எடுத்து வைப்பா, சாப்பிட்டுருங்க, வந்துடுறேன். புள்ளைகிட்ட சொல்லிருக்கேன், வரேன் வரோம்ல, புள்ளைகிட்ட பேச விடாம.
வரியா?
ஏடே, 2 பேருமே வெளியில போயிட்டாங்க. நான் செல்வி கிட்ட முக்கியமான விஷயம் பேசினேன், பேசிட்டு வந்துடல.
தெரியும்ல பொடி ரம்யா பையா இருக்கு, உள்ள செல்போன் வேற இருக்கு. கடை கடிச்ச நிலவரம் தெரிஞ்சுப்போம்.
ஹலோ, யார் பேசுறது?
யாரு? மணியா? நான் சொதப்பல் பேசுறேன்டே.
இல்ல சொதப்பல், எங்க இருந்துடா பேசுற? நீயும் உன் ஃப்ரெண்டுகளும் சேர்ந்து நகைப்பணத்தோட மாடி பணம் கட்டிட்டு போயிட்டியாமே. எல்லாம் இங்க இருக்கிற எல்லாத்தையும் ஆடி பின்னிட்டோம்ல. ஆனா ஒரு சந்தோஷமான விஷயம் டே, மாடசாமி அண்ணா ஸ்டேஷன்ல கூட்டு போய் பின்னி எடுத்தாங்களே, உங்களையும் தேடி ஊருக்கு போயிருக்காங்களே. சரிடே, இப்ப நீ எங்க இருந்து பேசுற?
தெரியல, நான் அப்புறம் பண்றேன்.
ஏய், ஆன் பண்ணாத, ஆன் பண்ணாதன்னு சொல்றேன்ல, அறிவு இருக்கா? உன்னை யார் இதெல்லாம் எடுக்க சொன்னது? தேவையில்லாம நோண்டிக்கிட்டு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம ஏன் வேண்டாத வேலையை பாக்குற?
யாரு வேண்டாத வேலை பார்த்தா? இப்ப பேச பேச எல்லா விவரமும் தெரிஞ்சது. எங்க முதலாளி மார்க்கெட்டால எல்லாரும் மாட்டிட்டாங்களா? பத்தாவதுக்கு எங்களை தேடி ஊருக்கு வேற போயிருக்காங்களா? தெரியுமா உனக்கு?
என்ன ரம்யா, என்ன ஆச்சு?
எல்லாம் அப்புறம் சொல்றேன். இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது.
என்ன செய்யணுங்கிற?
வேற எங்கேயாவது போகணும்.
இப்படியே ஒவ்வொரு ஊருக்கா போயிட்டு இருந்தா எப்படி? நமக்குன்னு ஒரு ஆளாவது வேணாமா?
ஏன் இல்ல, எல்லாரும் திருச்செந்தூர் போவோம்ல, அங்க சித்தப்பா வீடு இருக்கு, அங்க எல்லாரும் தங்குவோம். அங்க நரைக்குடன்னு ஒரு அண்ணன் இருக்காரு, பெரிய ஆளு, எனக்காக என்ன வேணா பண்ணுவாரு.
சரி, நாம இப்ப கிளம்புறோம் ரம்யா.
என்னத்தா என்னாச்சு?
செல்வி, ஒரு முக்கியமான விஷயமா திருச்செந்தூர் போறோம்.
அத்தான் கண்டிப்பா போகணுமா அத்தான்?
ஆமா செல்வி.
நான் வேணா பக்கத்து வீட்டு அக்கா ஃபோன் நம்பர் தரேன், ஃபோன் பண்றீங்களா? நாளைக்கு நான் டூருக்கு போறேன், வர்றதுக்கு 2 நாள் ஆகும் அத்தான்.
சரி செல்வி, அத்தையே வருத்தப்பட வேணாம்னு செல்வி.
சரிதான். சரி
செல்வி, போயிட்டு வரேன், பாய்.
செல்வி வரட்டுமா?
சார், அவங்க இங்கே தான் வரணும்னு இல்லையா சார்? ஓடி போனவங்க ஆந்திரா, கர்நாடகா, மும்பைன்னு போயிருக்கலாம் இல்லையா? நாம ஏன் அந்த கோணத்தில் பார்க்கக்கூடாது? சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே சார், ஒரு குட் நியூஸ். உங்கள் பொண்ணோட செல்லுக்கு கண்ட்ரோல் ரூம்ல இருந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் செல்லு ஆன் ஆயிருக்கு. அதில் தென்காசி செங்கோட்டை டவர்னு தெரியுது. இந்த குரூப்ல யாராவது தென்காசி செங்கோட்டை ஆளுங்க இருக்காங்களான்னு விசாரிக்கிறேன். செங்கோட்டை பக்கம் சொந்தக்காரங்க எவன்டா இருக்காங்க?
எங்களுக்கு
சொல்லுங்கடா.
செங்கோட்டை பக்கம் என் தங்கச்சி இருக்காயா?
ராசி, யாரையும் விடாத, எல்லாரையும் தூக்கு. போ. யாரையா நீங்க? யோ, யாரையா நீங்க? என்ன மச்சான், எப்ப வந்தீங்க? எதுக்கு எல்லாத்தையும் மட்டும் உடைக்கிறாங்க? யார் இவங்க?
தெரியல மச்சான், வீட்டை கேட்டாங்க.
இவன் தான் தங்கச்சி வீட்டுக்காரனா? டேய், எங்கடா எங்க வீட்டு பொண்ணு?
உங்க வீட்டு பொண்ணா?
டேய், அடிச்சு தூக்குடா. டேய், உண்மை வர வரைக்கும் ஒரு பையன் விடாதீங்க. அடிங்கடா.
ஐயோ,
ஐயோ, ஏய், சண்டாள பாவிங்களா? யார்ல நீங்க? வீட்டை உடைக்கிறீங்க? யார் நீங்க? ஐயோ, அவரை வேற அடிக்கிறீங்க. எனக்கு ஒண்ணும் புரியல ஐயா. ஏய், வாய மூடுறே.
100 பவுன் நகை, 1 லட்சம் ரூபாய் பணத்தோட உன் மருமக கூட்டு வந்தானே, அந்த பொண்ணு எங்கடி?
பொண்ணா?
ஏய், ஒளிச்சு வச்சிருக்கிற என் பொண்ணை ஒப்படைச்சா உன்னை உயிரோட விட்டுறேன்.
எனக்கு ஒண்ணும் தெரியாதியா, என் மருமகன் தான் கூட்டிட்டு வந்தா.
எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், என் பொண்ணு எங்கன்னு சொல்லு.
எனக்கு ஒண்ணு வேணாம் ஐயா. என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குத்தாலத்தை பார்க்கணும்னு வந்தாங்க. பாவி மக, அந்த பொண்ணு கழுத்துல தாலி இருக்கான்னு கூட நான் பார்க்கலையா. ஒரு நாள் தான் தங்குனாங்க, இப்ப எங்க போயிருக்காங்கன்னு தெரியல. அவங்க போறப்ப வீட்டுல என் மவதாயா இருந்தா.
இப்போ மக எங்க?
மவ ஸ்கூல் டூருக்கு போயிருக்கையா, நாளைக்கு தான் வாரேன்.
இவன் மக வர வரைக்கும் இவங்க எல்லாரும் நம்ம கண்ட்ரோல் வைங்கடா.
என்னங்க
மருமோ மருமோன்னு சொன்னியே, பாத்தியா என் நிலைமை என்னாச்சு பாரு. சரிக்குள்ள கொன்னுருவம், பேசாத, வெட்டி போட ஒட்டி.
நான் என்னங்க